வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து நம்ம மல்லிகிட்ட சொல்லி மேலே ரூம்ல ஒரு ஃபைல் இருக்கு போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம மல்லியும் கேட்க பேக்குன்னு முழிக்கிறாங்க. உடனே நம்ம பெரியம்மா சொல்றாங்க, போச்சு போச்சு அந்த ஃபைல தான் எடுத்துட்டு வர சொல்றாரு, இப்போ எடுத்துட்டு வந்த உடனே பெரிய பிரச்சனையான விட்டு விட்டு தோத்த போறாங்க பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி பெரியம்மா கிட்ட ஒரு சீனை போட உடனே பெரியம்மா, நீ வேற என் புள்ள புளியை கரைச்சிக்கணும் வயிற்றுல, மேலே போ ஃபைல் எடுத்து வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்ல மேலே போயிட்டு சிவப்பு கையில் ஃபைலுங்க, கலர் கலர் ஃபைல், அந்த ஃபைலை கொண்டு வந்து விஜய் கையில் கொடுக்க உடனே அந்த ஃபைலை விஜய் முன்னாடி, விஜய் மல்லி முன்னாடி அப்படியே திறந்து பார்க்குறாருங்க. பார்த்தோன்னே மல்லி அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ போச்சா, அப்போ ஃபைலை பார்த்துட்டாரு, இப்போ அதை நம்மக்கிட்ட சொல்லிட்டு நம்மளை வீட்டை விட்டு அனுப்ப போறாரு, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படி இப்படி மல்லி அப்படியே டிப்ரெஷனில் இறங்குறாங்க. ஏன்னா வெண்பான்னா மல்லிக்கு ஒரு உயிருங்க, மல்லின்னா வெண்பாவுக்கு உயிர். இப்படி ஒரு சீன் போயிட்டு இருக்கேன். இந்த டைமில் தாங்க நம்ம விஜய் ஒருவேளை மல்லியை வீட்டை விட்டு துடைச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி மல்லி பதட்டத்தில் பயத்தில் விஜயை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம விஜயோ ஃபைலை திறந்து ஒவ்வொரு பேஜாக திருப்பி பார்த்துட்டு மல்லியை பார்த்து சொல்கிறாருங்க. அந்த சொன்ன ஒரு வார்த்தையை கேட்ட உடனே மல்லிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் என்ன சொன்னார், பெருசால ஒன்றும் சொல்லுங்க, thanks மல்லின்னு தாங்க சொன்னார். அதுக்கே மல்லிக்கு தூக்கி வாரி போடுதுங்க. ஏன்னு பார்த்தா அந்த அவர் எந்த வார்த்தை சொன்னாலும் இப்போ வீட்டை விட்டு போ அப்படின்ற மாதிரி தான் மல்லிக்கு கேட்குது. காரணம் மல்லி கண்ட அந்த கனவு. ஆனால் கனவு பலிக்குமா பலிக்காதா அப்படின்றது வியூஸ் ஆன உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ அதனால் அந்த டாபிக் நான் போக வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம மல்லியோ அமைதியாக தூரம் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் அரவிந்தும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அந்த டைமில் மல்லியை பார்த்து விஜய் கேட்குறாரு, வெண்பா குட்டி ரெடி ஆகிட்டாளா? ஆ ரெடி ஆகிட்டா, கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா மல்லி போயிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பெரியம்மா சொல்கிறாங்க, அவரே எந்த குழப்பமெல்லாம் தெளிவாக தாண்டி இருக்காங்க, நீ ஏன் புள்ள இப்படி போட்டு குழப்பிக்கிற, நீ என்ன பண்ணு, நேராக போ, வெண்பா குட்டியை கூப்பிட்டு போன்னு சொல்ல வெண்பா குட்டியை கூப்பிட்டு காரில் போய் ஏற்றி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் அமைதியாக பார்த்துட்டு இருக்காருங்க. நம்ம பெரியாம ஏறு புள்ளன்னா, ஏன்னா ஏறுவேன், உன்னை யார் யார் சொன்னது இறங்கும்பாங்க, நான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு காஞ்சப்பட்டு கரவப்பட்டு நான் நிற்கணும், எனக்கு தேவையானு சொல்ல உடனே நம்ம விஜயை பார்க்குறாங்க. விஜய் உடனே ஏற்கனவே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்ல, இருங்க மாப்பிள்ள நான் சொல்கிறேன்னு பெரியம்மா வராங்க. அதுக்குள்ளே இல்லை எனக்கு எங்கே டைம் ஆயிடுச்சு மல்லி நீ ஏறுன்னு சொல்ல உடனே நம்ம மல்லிக்கு அப்படியே ஸ்மைலாக பார்க்கணுமே, உள்ள தான் ஏற சொல்லிட்டார்ல, ஏறு ஏறு அப்படின்னு சொல்லி காரில் ஏற்றி விட்டுறாங்க நம்ம பெரியம்மா. அவங்க ரெண்டு பேரும் அப்படி போயிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்ம கியூட் வில்லிஸ் மொட்டை மாடியில இருந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தா என்னங்க பண்ணுறது, காற்றுல கரைஞ்சி போகிற அது எப்படி சொல்கிறதுனா காற்றுல கரைஞ்சி போகிற காற்று மாதிரி மல்லி காரில் கடந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க அடுத்த பிளான் ஆரம்பிக்கிறதுக்காக டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. என்னடா டிஸ்கஷன் கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, விஜய் மல்லி எப்படி உடச்சிட்டு ரஞ்சிதா விஜய் எப்படி சேர்க்கறது அப்படின்னு தான் பிளான் போயிட்டுருக்கு. அந்த பிளானுக்கு தாங்க இப்போ ரெண்டு பேரும் ஒத்துகையை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க நினச்ச மாதிரி விஜய் மல்லி ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு ரஞ்சிதாவும் விஜயும் ஒன்று சேருவாங்களா அப்படின்னு கேள்விக்கு பதில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நோ நோ சான்ஸ். அதுக்காக தான் இப்போ அரவிந்த் ரஞ்சிதாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு லைட்டாக போயிட்டுருக்காரு. எப்படின்னு உங்களுக்கே தெரியும். கப்பு காப்பி ஸ்வீட்டு ஹாட்டு பத்தாத்துக்கு ஆங்கிரி பேர்டு அப்படின்லாம் டைலாக்லாம் விட்டு கரெக்ட் பண்ணிகிட்ருக்காரு. இது நடக்குமா?
நம்ம அரவிந்த் ரஞ்சிதாவோட காதல் ஜெயிக்குமா? காதலா எங்கடா வந்துச்சு நடுவில் காதல் தான் கேட்குறீங்க. அதான் ஒரு டீ கப்லேயே முடிஞ்சிச்சுங்க. அவங்க குடிச்ச டீயை இவரு குடிக்கவும், இவரு குடிச்சது அவங்க ரசிக்கவும், இதுலேயே சீன் முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் காதல் எப்படி போகும், எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், மோதல் காதலாகுமா, காதல் மோதலாக மாறுமா அப்படின்ற நிறைய கேள்விகள் குழப்பத்தோட இந்த சீரியலுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன். வியூவர்ஸான உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.